வேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் அருணகிரி சுவாமிகள் திருவடிகள் போற்றி. திருப்புகழ். ஸ்தலம் தீர்த்தமலை. மனதுக்கு புத்தி கூறுவது. ராகம் இந்தோளம். பாட்டில் உருகிலை கேட்டு முருகிலை கூற்று வருவழி பார்த்து முருகிலை பாட்டை அனுதினமேற்று மருகிலை தினமானம். பாப்பனியனருள் வீட்டை விலைகிலை நாக்கு நுனி கொடு ஏத்தருகிலை பார்த்த பிறவியிலேற்ற மனதுணல் வழி போக மனமே. மாட்டமெனுகிறை கூட்டை விடு கிளை ஏட்டின் விதி வழி யோட்ட மறு கிளை பார்த்து மினியொரு வார்த்தை அறை குவ நிது கேளாய். வாக்கு முனதுள நோக்குமருளுவ நேத்த புகழடியார்க்குமெளியனை வார்த்த இருவினை நீக்கு முருகனை மறுவாயோ. ஆட்டி வடவரை வாட்டி அறவொடு பூட்டி திரிபுரமூட்டி மரளியே நாட்டம் அரசர நீட்டி மதனுடல் திருநீராய். ஆக்கி மகமதை வீட்டி ஒருவனை ஆட்டின் மகமதை நாட்டி மறைமக லார்க்குவோடு உறவாட்டு உமையவ நருள்பாளாம். சீட்டை எழுதிவை யாற்றில துற ஓட்டி அழல் பசை காட்டி சமணரை சீற்றமோடு கழுவேற்ற நருளிய குருநாதா. தீர்த்த என தக மேட்டையுடனினை ஏத்த அருளுட நோக்கியருளுதி தீர்த்தமலை நகர் காத்த சசிமகள் பெருமாளே.
தீர்த்த என தக மேட்டையுடனினை ஏத்த அருளுட நோக்கியருளுதி தீர்த்தமலை நகர் காத்த சசிமகள் பெருமாளே. ஏத்த அருளுட நோக்கி அருளுதி முருகா. இப்பாடலின் பொருள்: மனமே, நீ பாட்டின் பொருளை அறிந்து உருகுதலில்லை. யமன் வரும் வழியைக் கண்டு இறைவனிடம் பக்தியால் உருகுவதில்லை. கஷ்டங்களை தினமும் அனுபவிக்கும் உண்மை பொருளை நீ அறிவதில்லை. நாள்தோறும் பாம்பை அணிந்த சிவபிரான் அருளும் மோச இன்பத்தை விரும்புவதும் இல்லை. நுனி நாக்காலாவது இறைவனை போற்றும் துதி சொல்ல அறிகின்றாய் இல்லை. பாழ்பட்ட இந்த பிறப்புகளிலே மீண்டும் பிறப்பெடுத்து உழலும் மனமே, நீ நல்ல வழியிலே போக மாட்டேன் என்று சொல்கிறேன். உடல் சிறையாகிய இந்த கூட்டை விடுகின்றதாக நீ இல்லை. ஏட்டில் உனக்கென எழுதி வைத்த தலைவிதி எந்த வழியிலே உன்னை செலுத்துகிறது என்று நீ அறிகின்றில்லை. உன் நிலைமையை பார்த்தும் சும்மா இருக்க முடியாமல் நான் இனி உனக்கு ஒரு நல்வார்த்தை கூறுகிறேன். இதை நீ கேட்பாயாக. அவனது திருப்புகழை ஓதி அவனை துதிக்க உனக்கு நல்ல வாக்கையும் உன் உள்ளத்தின் நல்ல தரிசனத்தையும் அவன் உனக்கு அருள்வான். அடியார்களுக்கு அவன் வெகு எளியனானவன். அவனை வாழ்த்தினால் நல்வினை தீவினை இரண்டையுமே விளக்கும் முருகனை நீ இனி சிந்திப்பாயாக. உலகையே ஆட்டி வைப்பவரான சிவபுரான் வடக்கிலுள்ள மேருமலையை வருத்தி வில்லாக வளைத்து வாசுகி என்ற பாம்பை நாணாக கட்டி திரிபுரத்தில் தீமூட்டி யமனுடைய ஆணவம் அழியும்படி பாதத்தை நீட்டி அவளை உதைத்து தள்ளி மன்மதனுடைய உடலை சாம்பலாகும்படி எரித்து தட்சனின் யாகத்தை அழித்து அந்த தட்சனை கொன்று ஆட்டின் தலையை அவனது உடலில் மீது பொருத்தி வேதவல்லி சரஸ்வதி தேவியின் உடலில் காயம் ஏற்படும்படி அவளை வாட்டியவரும் உமாதேவியின் கணவருமான சிவபுரான் அருளிய பாலனே, திருப்பாசுரம் எழுதிய ஏட்டை வைகையாற்று வெள்ளத்தில் எதிர்த்து ஏறும்படியாக ஓட்டியும் நெருப்பிலே இட்ட ஏடு பச்சை நிறத்துடன் விளங்கும்படி காட்டியும் சமணர்களை கோபித்து கழுவேற்ற வைத்து அருள் செய்த திருஞான சம்பந்தனாக வந்த குருநாதனே, பரிசுத்தனே, என் மனம் விருப்பத்துடன் உன்னை துதிக்கும்படி நீ திருவருளுடன் கண் பார்த்து அருள வேண்டும். தீர்த்தமலை நகரின் காவல் தெய்வமான பெருமாளே, இந்திராணி மகள் தேவயானையின் பெருமாளே, இப்பாடலின் சிறப்பு என்னவென்றால், சேலத்தில் உள்ள தீர்த்தமலையில் இருந்து கொண்டு மதுரையில் அப்போது சமணர்களுக்கும் திருஞான சம்பந்த மூர்த்திக்கும் நடந்த வாதத்தில் திருப்பாசுர ஏடு வைகையில் எதிர்த்து வந்த நிகழ்வினையும் ஏட்டினை நெருப்பிலே இட்டு பச்சை நிறத்துடன் வந்த நிகழ்வினையும் சொல்லப்பட்டுள்ளது. இதன் சிறப்பாகும். தீர்த்தமலை என்ற முருகன் ஸ்தலம் சேலம் மாவட்டத்தில் மொரப்பூர் ரயில் நிலையத்திலிருந்து வடகிழக்கில் பதினேழு மைல் தூரத்தில் உள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி. வணக்கம்.